நாஞ்சில் சம்பத் வந்து விபச்சாரி மாதிரி வாயிலேயே விபச்சாரம் பண்றவர். முதல்ல திமுக இருந்தார், அண்ணா வைகோ கிட்ட வந்தார், வைகோ கிட்ட இருந்து அண்ணா திமுக வந்தார். அண்ணா திமுக எல்லா கட்சியிலையும் சுகங்களை அனுபவிப்பார் அவர். அப்போ அது விபச்சாரம் மாதிரி தானே அது. எவனாக இருந்தாலும் மாற்று கட்சிக்கு போனாங்கன்னா அவன் விருந்தாளிக்கு பிறந்தவன் மாதிரி தான். நானும் vijay படம் பார்த்தவன் தான். நான் என் மடியில் 3 மாதம் குழந்தைய நான் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தேன் விஜயை. அவங்க அப்பாவுக்கு தெரியும், அவங்க அம்மாவுக்கு தெரியும். சின்ன வீட்டில் இருந்தாங்க கோடம்பாக்கத்தில். இப்போ கூட குழந்தை தான் அது, லூசு குழந்தை ஆகிப்போச்சு, லூசு.
சார் என்ன சார், அவர் ஒரு கட்சியோட தலைவரா இருக்காரு. இப்ப வந்து தமிழக வெற்றிக்காரங்க
யார் கட்சி தலைவர், யாருக்கு வேணும் அவன்? யாருக்கு எங்க அவன் லூசுங்க அவன். நீ நேற்று முளைச்ச பிறகா பையன், நீ வந்து பேசலாமா அப்படி?
ஒரு தலைவர் அப்படிலாம் நம்ம பேசக்கூடாது சார்.
ஏங்க அவனுக்கு என்னங்க தலைவர் தகுதியே இல்லாதவன். அவங்க கேட்குற கேள்விங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுமா? ஒரு ஆண் மகனாக இருந்தா தைரியமா இருந்ததுன்னா ஊடகத்துக்காரங்க கிட்டையும் பத்திரிக்காரங்க கிட்டையும் கூட்டி சொல்ல சொல்லுங்கம்மா. ஒரு காலத்துல நாங்க சேர்த்துக்கிற மாதிரி இருந்தோம், இப்ப சேர்த்துக்க மாட்டோம்.
ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க?
இனிமேல் வந்தா கூட நாங்க சேர்த்துக்க மாட்டோம்.
ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க?
தீய சக்தி அவன்.
sengottaiyan அவர்கள் அங்க போயிட்டதால வேணாம் சொல்றீங்களா?
அவன் யாருங்க செங்கோட்டை? அவன் ஒரு பிஸ்கோத்து. அவன் யாரு? அவன் கோபில நின்று தோக்கணும், அது கண்ணால பார்க்கணும், என் காதால கேட்கணும்.
நான்காம் தூண் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லலிதா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுகவோட மூத்த முன்னோடி ஓம்பொடி பிரசாத் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாஞ்சில் சம்பத் பல கட்சிகள்ல வந்து பயணிச்சிருக்காரு. இப்ப அவரு தவெகல வந்து புதுசா இணைஞ்சிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
முதல்ல இந்த நான்காவது தூண் வீவர்ஸ் அத்தனை பேரும் பேராதரவு கொடுத்துருக்கீங்க. போன தடவை நான் பேசுனது, அதுக்கு உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம். நாஞ்சில் சம்பத் வந்து சொல்லணுன்னாக்கா நல்ல திறமையான பேச்சாளர். அந்த திறமையான பேச்சை வந்து நல்ல வழியிலே கொண்டு போகணுன்ற எண்ணம் கிடையாது. விலைமாதுகள் இருப்பாங்க நிறைய பேர்.
ம்.
அந்த மாதிரி தான் இவர் ஒரு விபச்சாரி தான். விபச்சாரி மாதிரி வாயிலேயே விபச்சாரம் பண்ணுற ஒரு, அந்த வார்த்தையிலேயே பண்ணி பேசுகிற ஒரு இவர்.
என்ன சார், பல கட்சிகள்ல போய் அவரோட சொற்பொழிவு பேசியிருக்காரு, அவர் போயிட்டு வந்துச்சு.
அவர் அதுதான் பொழப்பு பொழப்பு. முதல்ல திமுக இருந்தார், அண்ணா வைகோ கிட்ட வந்தார், வைகோ கிட்ட இருந்து அண்ணா திமுக வந்தார். அண்ணா திமுக எல்லா கட்சியிலையும் சுகங்களை அனுபவிப்பார் அவர்.
அப்போ அது விபச்சாரம் மாதிரி தானே அது?
கருத்து வேறுபாடால வேற கட்சிக்கு போனாரு.
என்ன கருத்து வேறுபாடு உனக்கு என்ன இருக்குது?
ம்.
நீ எந்த கட்சியில் போய் சேர்ந்தாலும் நீ உறுப்பினர் கிடையாது. நீ வந்து வியாபாரத்துக்காக போற.
ம்.
வியாபாரம் முடிஞ்சு போச்சுன்னா இன்னொரு இடத்துல கடை போடுறதுக்கு போயிருக்கிற. இப்போ நீ கிறிஸ்டின் கட்சிக்கு போயிருக்கிற,
ஜாதிக்காக போயிருக்காரு சொல்றீங்களா?
ஜாதிக்காக தான்.
ம்.
ஜோசப் vijay தானே அவர் பேரு.
ஆமா.
இவர் யாரு? இவரு கிறிஸ்டின் தானே.
ம். இப்ப அந்த கிறிஸ்டின்ன்றதால அங்க போயிட்டு சேர்ந்துட்டாரா?
அதுதான் இவனுக்கு கொள்கை கிடையாதுங்க. இவனுக்குள்ள வாயாலேயே வடை சொல்றவங்க.
ம்.
பொய்யான பிரச்சாரங்களை பேசி மக்களை திசை திருப்புறதுல கெட்டிக்காரன்.
ம். ஆனா அவரு திமுகல இருந்து வந்தது காரணம் சொல்லியிருக்காரு. என்னை வந்து அந்த அறிவு திருவிழா நடத்துனாங்க இல்லையா, அப்ப என்னை வந்து கூப்பிடல அந்த விழாக்கோ, என்னை வந்து எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, அதனால நான் அந்த கட்சியில இருந்து விலகுறேன் அப்படின்ற மாதிரி.
எல்லா கட்சியிலையுமே உடனே அங்கீகாரம் கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
உனக்கு அதிமுகவில் ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டு உனக்கு காரு கொடுத்து பெரிய உனக்கு பேச்சாளர் பெரிய அந்தஸ்து கொடுத்தாங்க உங்களுக்கு.
ம்.
இங்கே என்ன குறைஞ்சு போச்சு? இங்கே என்ன நடக்கலை? தீய சக்திகளை ஆதரிச்ச நீ.
ம்.
எடப்பாடியார் நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு.
இப்ப ஆனா எல்லாரும் வந்து இப்ப மூத்த தலைவர்கள் நிறைய பேர் வந்து தாவேக்கால போய் இணைந்துட்டு இருக்காங்க. அது வந்து அந்த கட்சிக்கு இன்னும் பலம் பெறும் இல்லையா? இவங்க
இல்லை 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 இல்லை, நீங்கள் நினைக்கிறது அது இல்லை.
ம்.
உங்கள் அதனுடைய சூசகம் என்னன்னா, வயசாகி போச்சு, நம்ம இருந்துட்டோம், நம்ம இதில் பதவி இனிமேல் தரமாட்டாங்க, ஊரில் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம ஊரில் எதுவுமே செய்யலை, ஆகையால் அந்த கட்சிக்கு போனோம்னா ஜன நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்ற ஒரு நற்ப ஆசை.
ம்.
நற்ப ஆசையில் இவனுங்கெல்லாம் போகிறானுங்க.
ம்.
இவனுங்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு கிடையாது.
ம். ஆனா நீங்க மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா, இப்ப கட்சி விட்டு போனவங்களுக்கு. ஆனா sengottaiyan அவர்கள் இப்ப வந்து ரீசெண்டா போயிருப்பாரு அந்த பிரச்சாரம் தாவே கலைஞர்னு அப்புறம் அவ்வளவு ஆதரவு, எல்லாருமே வந்து அவ்வளவு கூட்டம் வந்துச்சு sengottaiyan அவர்களுக்காக.
நீங்கள் அதே கோபி செட்டி பாளையத்தில் யாரு எடப்பாடி கூட்டத்தை காட்டினாரு, கடல் போன்ற காட்சி நாங்கள்லாம் பார்த்தோம், கடல் போன்றது.
ம். ம்.
அதுக்கு என்ன சொல்றீங்க?
ம்.
இது சும்மா, அதாவது வந்து இந்த ரசிகர்கள் எல்லாருக்கும் இருக்காங்க. நானும் vijay படம் பார்த்தவன் தான்.
ம்.
நான் என் மடியில் 3 மாதம் குழந்தைய நான் வச்சு கொஞ்சிக்கின்னு இருந்தேன் விஜயை.
ம்.
அவங்க அப்பாவுக்கு தெரியும், அவங்க அம்மாவுக்கு தெரியும். சின்ன வீட்டில் இருந்தாங்க கோடம்பாக்கத்தில்.
ம்.
அந்த பவர் ஹவுஸ் அம்பேத்கர் சிலைக்கு எதிர் ரோட்ல இருந்தாங்க அவங்க, மாடி மேலே.
ம். அப்பவே உங்களுக்கு vijay வந்து
ஆமா, vijay நல்லா எனக்கு அவங்க அப்பாவை தான் தெரியும், vijay எல்லாம் தெரியாது.
குழந்தையா இருக்கப்ப நீங்க பாத்துருக்கீங்க.
குழந்தையா 3 மாசம் குழந்தை, இப்போ கூட குழந்தை தான் அது, லூசு குழந்தை ஆகி போயிடுச்சு, லூசு.
ம். சரி, என்ன சார் அவர் ஒரு கட்சியோட தலைவரா இருக்காரு. இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம்
யார் கட்சி தலைவர்? யாருக்கு வேணும்? யாருக்கு எங்க அவன் லூசுங்க அவன்.
அவர் ஒரு தலைவரை நம்ம அப்படிலாம் எப்படி பேச முடியும்? கட்சி தலைவரா இருக்காரு இல்லையா?
ஐயய்யே, நீ வேற என்னங்க நீங்க? திமுகக்கும் எனக்கு தான் போட்டி, தாவைக்காக தான் போட்டி, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கிடையாதுன்னா அவன் லூசு இல்லை அவன்.
ம். இப்ப திமுக தானே ஆளும் கட்சியா இருக்கு.
அங்கீகாரம் ஆல் இந்தியா தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்ற கட்சி.
ம்.
நீ நேற்று முளைச்ச பிறகா பையன், நீ வந்து பேசலாமா அப்படி?
ஒரு தலைவர் அப்படிலாம் நம்ம பேசக்கூடாது சார்.
ஏங்க அவனுக்கு என்னங்க தலைவர் தகுதியே இல்லாதவன்.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அதிமுக கூட போட்டி போடு, எங்க கூட போட்டி போட சொல்றீங்களா? எதுக்கு திமுக கிட்ட போறா, எங்க கூட வான்றீங்களா?
நாங்க ஏங்க கூப்பிட போறோம்? அவன் வந்தாதாங்க.
ஆனா எடப்பாடி அவர்களே வந்து பாத்தீங்களா பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, கொடி அசைச்சு வச்சுட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஏங்க அவங்க கொடியோட அவங்க தொண்டருங்க எடப்பாடியார் கூட்டத்தில் வந்து கொடியா ஆசனாக்கா என்ன சொல்லுவாங்க?
ம். ம்.
ஏ அந்த கொடி அடியா அப்படின்னு சொல்லுவாங்களே யாராவது?
அது பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு சொல்றாரு. அப்புறம் அது பண்ண அப்ப கூட்டணிக்காக தானா?
அப்படியே அதே கூட வச்சுக்க, தப்பு என்ன இருக்குது?
கூட்டணிக்காக சொல்றாருங்களா?
தப்பு என்ன இருக்குதுன்ற அது
இப்பதான் நீங்க சொன்னீங்க நாங்களா சேர்த்துக்க மாட்டோம்னு.
இப்ப சேர்த்துக்க மாட்டோம்.
ஆ.
ஒரு காலத்துல நாங்க சேர்த்துக்கிற மாதிரி இருந்தோம், இப்ப சேர்த்துக்க மாட்டோம்.
ம். ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க?
இனிமேல் வந்தா கூட நாங்க சேர்த்துக்க மாட்டோம்.
ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க?
தீய சக்தி அவன், பாய்சன்
இப்ப திமுகவை எதிர்க்கிற எல்லாருமே ஒன்றிணைந்தா நம்ம இன்னும் ஈஸியா ஜெயிக்கலாம்னு எடப்பாடி அவர்களே சொல்லியிருக்காங்க.
சார். எங்களுக்கு தெரியும் எங்க பலம் என்னன்றது.
ஆ.
எங்க அதிமுகக்கு கடல் போன்ற மக்கள் இருக்காங்க, இது தொண்டர்கள் பலம் இருக்குது.
ம்.
மற்ற கட்சிகள் எந்த கட்சியிலையும் கிடையாது.
ம்.
என்னன்னு கேட்டா எங்க கட்சி 10 தடவை தோத்துது, 2 தடவை தோத்துதுன்னு கேட்டாக்கா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் எடப்பாடியா இருக்கிற காரணம் கிடையாது.
ம்.
ஏன் ஜெயலலிதாமாவே தோத்தாங்களா, எம்ஜிஆரே தோத்தாரு, அதுக்கு என்ன பண்றது இது சொல்லுங்க.
ம்.
அதுக்கு பதில் எவனும் சொல்ல மாட்டானே.
அப்ப நாங்க கூட்டணி வந்து தவெக கூட வைக்க மாட்டோம் சொல்றீங்க.
எங்களுக்கு வேணாங்க, எங்க எம்ஜிஆர் மன்ற தொண்டர்கள் இருக்காங்க.
ம். ஏன் இப்ப sengottaiyan அவர்கள் அங்க போயிட்டதால வேணாம் சொல்றீங்களா?
அவன் யாருங்க செங்கோட்டை? அவன் ஒரு பிஸ்கோத்து.
ம்.
அவன் யாரு? அவன் அதிமுக யாரு இருக்கிறவெல்லாம் அனுபவிச்சான், அங்க போய் சேர்ந்துருக்கான், ஏதோ ஒன்று பெருசா வந்துரும்னு சொல்லிட்டு அவன் தொகுதியிலேயே அவன் தோப்பாங்க.
ம். பெருசா இல்லையாமே சார், 10 முறை எலெக்ஷன்ல நின்னு 9 முறை வின் பண்ணிருக்காரு எம்எல்ஏவா.
அட அவன் இந்த தடவை தோப்பான், sengottaiyan தோப்பான், துரோகி துரோகிங்க எல்லாரும் தோப்பாங்க.
ஆ. ம்.
sengottaiyan மட்டும் இல்லை, அதிமுக யார் யாரு துரோகம் பண்றாங்களோ, யாரு எந்த கூட்டணியில இருந்தாலும் துரோகிக்கு தோக்கிறது உறுதி. மக்களுக்கு தெரியுது இல்லைங்க, இது நல்லது இது கெட்டதுன்றது தெரியுது இல்லை, புரியுதுங்களா?
ம்.
ஆகையால வந்து இதெல்லாம் அரசியலுக்கு நல்லது இல்லை, ஆரோக்கியமான அரசியல் கிடையாது அது.
ம். ம்.
காடு வா வா வந்து வீடு போ போ வந்து உனக்கு என்னடா பதவி ஆசை?
பதவி அசன்ற இல்லையே, ஒரு முதலமைச்சரா வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற அந்த நல்ல எண்ணத்துல தானே வரணும்னு சொல்லியிருக்காரு அவரு.
யாரு செய்யல முதலமைச்சர்? எடப்பாடி கிட்ட என்ன குறை? இன்னதை குறை செஞ்ச, இது செய்யல, இது செய்யல, இது செய்யலன்னு சொல்லு.
ஆனா மக்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்றாரு.
சொன்னது செஞ்சது எடப்பாடி, சொல்லாதது செஞ்சதும் எடப்பாடி. திமுக கிடையாது, எடப்பாடி தான், அண்ணா திமுக தான் செஞ்சது. 4.5 கோடி என்ன ஆச்சுங்க?
இப்ப அந்த குறை மத்தபடி அவருக்கு வரலையே.
4.5 கோடி சென்னை மாநகராட்சிக்கே ஒதுக்கீடு பண்ணாங்க இந்த மழை காலத்துக்காக.
என்ன சார் மழையே தண்ணி தேங்கலன்னு இப்ப நம்ம துணை முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்காரு, மேயர் பிரியா அவர்களும் சொல்லியிருக்காங்க.
ஆடா நீங்க வேற, நீங்க வேற, நீங்க நீங்க சொல்றது, நீங்க கேமரா எத்துன்னு வந்துருந்தீங்கன்னா போன வாரம் தெரிஞ்சிருக்க, 3 நாளைக்கு முன்னாடி மழையே கிடையாதுங்க. இந்த இடத்துல என் வீட்டுக்கு பின்னாடி தண்ணியே தேங்கலைங்க. அந்த இடத்துல இந்த அம்மா மேயர் எடுத்துன்னு வந்து சாப்பாடு போடுறாங்க. மழை இல்லாத இடத்துல சாப்பாடு போடுறாங்க, மழை இருக்கிற இடத்துல சாப்பாடு போடலைங்க. ஊர் ஜனம் எல்லாரும் பார்த்தாங்க. காலைல 6 மணிக்கு வந்து சாப்பாடு எடுத்துன்னு வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கின்னு நாங்களும் போட்டோம் அப்படின்ட்டு. ஒரு பொட்டு தண்ணி இல்லை ரோட்ல, ஒரு பொட்டு தண்ணி இல்லை அந்த ஊர்ல சாப்பாடு. இங்க முட்டி அளவுல தண்ணி, மாறு அளவுல தண்ணி, அங்க சாப்பாடு கிடையாது. அங்க போய் பார்த்தது கிடையாது. ஏன்னு கேட்டாக்கா, அங்க போனாக்கா இந்த 4.5 கோடி என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க ஜனங்க அப்படின்னு பயம் திமுகக்கு. திமுகக்கு பயம் வந்துச்சு.
ஆனா சென்னையில வந்து இந்த டைம் எந்த வருஷமும் இல்லாம இந்த டைம் வந்து தண்ணி வந்து எங்கேயுமே தேங்கல, நல்லா இருக்கு, 4000 கோடிக்கு வந்து நல்லா செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி மக்கள் பேசிட்டு இருக்காங்களே.
ஏமா இருங்க இருங்க இருங்க, மக்கள் பேசுறது இல்லை, வீடியோல பாக்குறோம், டிவியில பாக்குறோம், எல்லாத்துலயும் பாக்குறோமே. ஜனங்க எந்தெந்த ஏரியால எந்தெந்த பகுதியில் தண்ணி தேங்குது, மக்கள் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பேட்டி கொடுக்கறது பாக்குறோமே. புரிஞ்சுங்களா? மழை கம்மி தான் இந்த தடவை, இந்த மழை கம்மி தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த மழைக்கே நீ தாங்க முடியலையே சில பகுதியில். 4.5 கோடி என்ன ஆச்சு?
4000 கோடி.
4000 கோடி என்ன ஆச்சு? சுவாகா பண்ணிட்டீங்க. திமுகனுடைய ஆபீஸுக்கு போயிடுச்சு, பர்சன்டேஜ் பிரிச்சுக்கினீங்க. இதானே நடந்தது. பொதுமக்களுக்கு போய் ஏதாவது செஞ்சீங்களா? பேக்கேஜ் பேக்கேஜாக போச்சுன்னு சொன்னீங்க மேயரு.
துணை முதலமைச்சரே நேரடியா போயிட்டு எங்கெங்கெல்லாம் தண்ணி இருக்கோ பாதிக்கப்பட்டிருக்கவங்கள போய் நேரா பார்த்து ஆய்வு செஞ்சுட்டு தானே சார் வந்திருக்காரு.
ஏம்மா, பாதிக்கப்பட்ட இடத்துல நிவாரணம் கொடுக்கணுமா, பாதிக்கப்படாத இடத்துல நிவாரணம் கொடுக்கணுமா? சொல்லுங்கம்மா கொஞ்சம் தயவுசெய்து.
பாதிக்கப்பட்ட இடத்துல.
பாதிக்கப்பட்ட இடத்துல தானே கொடுக்கணும். பாதிக்கப்பட்ட இடத்துல எங்கேயாவது கொடுத்தாங்கன்னு ஒன்று கடை சொல்லுங்க.
வடசென்னையில் வந்து ராஜேஷ்ன்ட்டு இருக்கார் மாவட்ட செயலர்.
ம்.
அவர் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போய் உதவிகள் கொடுத்துருக்காரு.
ம். அப்ப அவங்க 4000 கோடிக்கு எதுவுமே பண்ணலன்னு சொல்றீங்களா?
பண்ணவே இல்லை, பண்ணவே இல்லை.
ஆ.
அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் வரும், கண்டிப்பா வரும்.
ம்.
மத்திய அரசே சொல்லுதே,
ம்.
நாங்க இவ்வளவு கொடுத்தோம், இதெல்லாமே உங்க சரியா செய்யலன்னு. நேரம் வரும்பப்போ வரும், அது நேரம் வரும்பப்போ கண்டிப்பா வரும்.
ம். சரி, இப்போ நாஞ்சில் சம்பத் அவர்கள் தவைக்கு போயிருக்காரு இல்லையா? இப்போ அந்த கட்சி இதுக்கு அடுத்து என்ன மாதிரியான நிலைப்பாடுக்கு போகும், எப்படி வலுப்பெறும், என்ன மாதிரி அவங்க தவெக வந்து அடுத்தடுத்த செயல்பாடுகள் இருக்கும்?
நான் தவெக கட்சி, விஜயினுடைய கட்சி, நடிகர் விஜய் தம்பி விஜயினுடைய கட்சி
தவெக தலைவர் விஜய்.
தலைவர்னு நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ம்.
பொடி பையன்னு சொல்லுவேன் நான்.
சார், இப்போதைக்கு அவர் ஒரு கட்சி தொடங்கி அதுல தலைவரா இருக்காரு.
பொடி பையன் நான் ஏற்றுக்க மாட்டேன். என்ன கேட்டா, என்ன பர்சனலாக கேட்டால் நான் சொல்லுவேன் பொடி பையன் அவன்.
அப்ப அப்படி சொல்ல முடியாது. ஆ. ம்.
76 வயசு தொடங்க போகுது. என் அனுபவத்தை சொல்றேன், பொடி பையன். என் வயசுல இருக்கிறவங்க யாரையாவது கேளுங்க, அரசியல் தெரிஞ்சவங்களை கேளுங்க, அவன் யாருன்னு கேட்டாக்கா அவன் கடறான் பொடி பையன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
நான் மட்டும் இல்லை, எல்லாரும் இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
என்ன அரசியல் கொள்கை இருக்குதுங்க? ஏங்க அதிமுக ஒருத்தன் பிடிக்கலன்னா உன் கட்சியில் வந்தாக்க பெரிய ஆளா நீ? இல்லை அவன் பெரிய ஆளா? எம்ஜிஆர் புகழ் வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்க.
தவெக தலைவர் விஜய் அவர்களே எம்ஜிஆர் நிறைய இடத்துல நிறைய மேடையில புகழ்ந்து பேசியிருக்காரு. எம்ஜிஆர் அடுத்து அண்ணா அடுத்து நானும் வந்து அந்த வரிசையில வருவேன், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்லாம்.
எதுக்கு? வியாபாரத்துக்கு. எம்ஜிஆர் தொடாது போனா நீ வியாபாரம் ஆக முடியாது.
ம்.
எம்ஜிஆர் தொடாது போனா நீ வியாபாரம் ஆக முடியாது. நீ எந்த கட்சியா இருந்தாலும் சரிதான். திமுக முதல் கொண்டு கருணாநிதி சொல்லலையா?
ம்.
புரட்சி தலைவர் வந்த உடனே எனக்கு ஓட்டு போடுங்க, புரட்சி தலைவர் வந்த உடனே அந்த பதவியை அவர்கிட்ட அப்படியே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லலையா கருணாநிதி? இதே பத்திரிகையில வரலையா?
ம். ஓட்டுக்காக சொல்றாரா?
ஊடகத்தில் வரலையா?
ம்.
எல்லா டிவிலையும் வந்தது.
அப்ப இவர் ஓட்டுக்காக சும்மானா அப்படி பேசுறாருன்றீங்களா?
சும்மாங்க, இது பித்தலாட்டங்க, பித்தலாட்டம்.
ம்.
பித்தலாட்டங்கள் இல்லாத ஒரே கட்சி அதிமுக.
ம். ஆனா இன்னும் அதிமுகல இருந்து 4-5 பேர் வெளியே வர போறாங்க, தாவேக்கால சேர போறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்து பரவிட்டு இருக்கு.
அவங்கெல்லாம் யாரு?
ம். ஓபிஎஸ் அவர்களு.
போக இருங்க, போறேன்னு செய்திகள் வருது இல்லை உங்களுக்கு?
ம்.
அவங்கெல்லாம் யாரு? ரிட்டையர்டு பர்சன்ஸ்,
ம்.
செல்வாக்கு இல்லாதவர்கள்.
ம்.
கட்சியிலையும் சரி மக்கள் மத்தியிலையும் செல்வாக்கு இல்லாதவர்கள். புரியுதுங்களா? தவெகவுக்கு போ,
ம்.
காங்கிரஸுக்கு போ, திமுகவுக்கு போ, எங்கனாலும் போ, வியாபாரத்துக்காக போற நீ.
புரியுதா? நீ ஒழுங்கா கட்சி நடத்துறதுக்காக இல்லை. இதே vijay நாளைக்கு வந்த கொலை வேற கட்சிக்கு போயிட்டாங்கன்னா நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இதே sengottaiyan மறுபடியும் நான் தாய் கழகத்துக்கு போயிடுறேன், எனக்கு அங்கே தான் பிடிக்குதுன்னு சொன்னார்னா vijay என்ன சொல்லுவார்? என்ன சொல்லுவார்?
போன்னு தான் சொல்லுவாரு.
போன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வேற என்னங்க, துரோகி துரோகி அப்படின்னு.
அவர் தனிப்பட்ட சுதந்திரம் தானே சார், அவங்க எங்க இருக்கணும் எங்க போகணும்ன்றது.
அதுதான் நாங்கள் இப்போ தனிப்பட்ட சுதந்திரம் கிடையாதும்மா.
ம்.
மக்களை சுருண்டுறதுக்காக அதெல்லாம் இப்போ இன்னொரு கட்சியை பயன்படுத்தக்கூடாதம்மா.
ம்.
இந்த கட்சியிலேருந்து நீ பதவிகளை அனுபவிச்சுட்டு இன்னொரு கட்சிக்கு போறிய, நீ சோறு போட்டு துள்ளுறிய சாப்பாடு, அது சாப்பாடாது, நஞ்சு பாரு, நரகம் தோன்ற நீ.
ம்.
இன்னொரு கட்சிக்கு போறவன் நரகம் தான், தப்பு அது.
ம். நீங்க சொல்றீங்க. ம்.
கொள்கை கொள்கை வேணும், கொள்கை வேணும், முதல்ல கொள்கை வேணும், கட்சி கட்டுப்பாடு வேணும், கொள்கையும் வேணும், கட்சியினுடைய கட்டுப்பாடும் வேணும். எம்ஜிஆருடைய பைலாவை சிதைக்காமல் பார்த்துட்டு வர்றாரு அவரு. யாரு? எடப்பாடியார். அவனுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிற முடியாது கட்சியை.
நீங்க சொல்றது எல்லாமே ஓகே தான் சார். எம்ஜிஆர் அவர்களோட உண்மையான தொண்டன் யாரா இருந்தாலும் அந்த கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போறவர் வந்து யாரும் யோசிக்க மாட்டாங்க, அதிமுக தொண்டனா இருக்கவங்க.
ஆமா,
ஆனா அதையும் மீறி இத்தனை வருஷம் பயணிச்சுட்டு அதையும் மீறி இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு வேற கட்சிக்கு போறாங்க அப்படின்னா அப்ப அதிமுகக்குள்ள ஏதோ ஒரு உட்கட்சி பூசல் இருக்கு, பிரச்சனை இருக்கு தானே.
குரோதம் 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 அவருக்கு. முதலம் இருங்க இருங்க, இத்தனை வருஷமா இருந்தார்ல எடப்பாடி கூட, அன்னைக்கு மாத்திரம் கொடநாடை பத்தி பேசல, இன்னைக்கு போம்போப்ப பேசிட்டு போறானே, அவன் எப்பேற்பட்ட துரோகியா இருப்பான் சொல்லுங்க?
இத்தனை வருஷம் இல்லாம எதுக்கு இந்த வருஷம் மட்டும் போனோம்? ம். ம்.
பச்சோந்தி இல்லை அவன், துரோகி இல்லை அவன்.
இப்ப அதனால நாஞ்சில் சம்பத் அவர்கள் போனாலும் சரி, sengottaiyan அவர்கள் போனாலும், இன்னும் 4 பேர் வந்தாலுமே தவெக வந்து பலமடையாது, இப்படியேதான் இருக்கும்னு சொல்றீங்களா?
அம்மா, என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் சொல்றேன், நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன்.
ம்.
எவனாக இருந்தாலும் மாற்று கட்சிக்கு போனாங்கன்னா தப்பா நினைக்காதீங்க, அவன் விருந்தாளிக்கு பிறந்தவன் மாதிரி தான்.
இந்த மாதிரி நம்ம
ஆமாம்மா, நான் ஓப்பனா சொல்றேன். நான் வந்து என் கட்சியை என் கொள்கையை எனக்கு பதவி கொடுத்தோ கொடுக்காத போறோம், பதவிக்காக நான் கட்சியில சேரலையே,
ம். அதுக்கு நம்ம இப்படி ஒருத்தரை தரைக்குறைவா பேச முடியாதுல்ல.
நான் தொண்டன்னாச்சே.
நம்ம என்னதான் கட்சி விட்டு போறாலும்.
அப்படி தப்புமா. நான் எனக்கு உதாரணம் சொல்லணும் அப்படித்தான் சொல்லணும்.
ம்.
எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் உதாரணம் சொல்லணும், அதுதான் சொல்லணும்,
கட்சி விட்டு எத்தனையோ பேர் மாறி இருக்காங்க, இதுவரை எத்தனையோ பேர் போயிருக்காங்க, வந்திருக்காங்க, சேர்ந்திருக்காங்கல்ல.
அதுதான் சொல்றேன் நான். கட்சி விட்டு பல பேர் போயிருப்பாங்க, சந்தர்ப்பத்துக்காக போயிருப்பாங்க, தப்பு பண்ணிட்டு போயிருப்பாங்க, நீக்கி இருப்பாங்க கட்சி விட்டு.
ம்.
கட்சி விட்டு நீக்கி இருப்பாங்க.
சரி, நீங்க தான் sengottaiyan அவர்களை நீக்கிட்டீங்கன்னு வார்த்தைக்கு சொல்றீங்க, வார்த்தைக்கு வார்த்தைக்கு சொல்றீங்க. இப்ப போயிட்டாரு, அப்புறம் விட்டுற வேண்டியது தானே. இப்ப இந்த மாதிரி பேசணும்ன்ற அவசியமே இல்லையே.
நாங்க ஒன்றும் பேசலையே.
நீங்க போக சரி, உங்க இஷ்டத்துக்கு இருக்குன்னு விட்டுறலாம்ல.
இல்லை இல்லை, நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன்.
ம்.
நீங்க கேட்டதுனால sengottaiyan பத்தி பேசுறேன்.
ம்.
இல்லை பண்ண sengottaiyan பிஸ்கோத்து பையன் கோபில நின்று தோக்கணும், அது கண்ணால பார்க்கணும், என் காதால கேட்கணும்.
ம். ஆனா இப்ப தவெக போன அப்புறம் வந்து இப்ப பொதுக்குழு கூட்டம், ரோட் ஷோக்கு வந்து புதுச்சேரியில இடம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு பொதுக்குழு கூட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொன்னதுக்கு தளபதி அவர்களுக்கு வந்து அது திருப்தி இல்லை. இப்போ அவர் வந்து ஆலோசனை குழு sengottaiyan அவர்கள் தான் நடத்தி கொடுத்தாரு.
ஏமா உங்க தளபதி அந்த பாய்சன் தளபதி இருக்கானே, பாய்சன் தளபதி, அந்த பாய்சன் தளபதி டுபாகோரு பிரஸ் பத்திரிக்காரங்களை மீட் பண்ண சொல்லுங்கம்மா.
அங்க போனதுமே அவரோட செயல்பாடுகள்லாம் வேகமா இருக்கே. ஆ.
பத்திரிக்காரங்களை மீட் பண்ணி அவங்க கேட்கிற கேள்விங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுமா.
ம்.
ஒரு ஆண் மகனாக இருந்தா தைரியமா இருந்ததுன்னா ஊடகத்துக்காரங்க கிட்டையும் பத்திரிக்காரங்க கிட்டையும் கூட்டி சொல்ல சொல்லுங்கம்மா.
ஏன் பத்திரிகையாளர்கிட்ட பேசினாதான் அவர் ஒரு சிறந்த தலைவர்னு நீங்க ஏத்துப்பீங்களா?
அப்படி கிடையாதும்மா, கொள்கை சொல்லணும்ல.
ஆ. ஆ.
பத்திரிக்காரங்கன்னா பல விதமான கேள்வி கேட்பாங்கல்ல, அவங்க அவங்க யூகங்களுக்கு தகுந்த மாதிரி கேட்பாங்கல்ல.
ம். ம்.
பயம், தொடநடுங்கி,
ம்.
புரிஞ்சுங்களா?
அதனாலதான் பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்க மாட்டாரா?
சந்திப்பு கிடையாது.
ஆ.
சும்மா ஒரு நடிகர்னாக்கா நாங்கள் எத்தனையோ நடிகர்களை பார்த்துட்டோம்.
ம்.
கமலஹாசனுடன் பெரிய நடிகன், ரஜினிகாந்தை விடவா பெரிய நடிகன், அஜித்தை விடவா பெரிய நடிகன்.
ம்.
உண்மையிலேயே சொல்ல போனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி உதவிகள் செய்யறதுல இந்த இந்தியாவிலேயே அஜித் குமார், நடிகர் அஜித் குமார் மாதிரி வேற யாரும் கிடையாது.
ம்.
லட்சக்கணக்கான பணங்கள், கோடிக்கணக்கான பணங்கள் அவர் வந்து உதவி செய்கிறாரு, விளம்பரம் இல்லாமல் செய்கிறாரு.
இதுவே தல அவர்கள் வந்து அஜித் அவர்கள் வந்து இப்ப அரசியலுக்கு வந்து vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வராம இருந்தா இப்ப நீங்க அஜித் அவர்கள் எப்படி பேசியிருப்பீங்க, vijay அவர்களை புகழ்ந்து பேசியிருப்பீங்க.
இல்லை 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 இல்லைம்மா, உண்மை உண்மைதான்.
உங்களுக்கு ஆக மொத்தம் நம்மளை எதிர்த்து ஒரு கட்சி வந்துருச்சுன்ற வரைக்கும் தான் நீங்க என்ன வேணாலும் பேசிடுவீங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ.
உண்மை உண்மையை பேசணும், உண்மை உண்மையை பேசணும்.
ம். vijay அவர்கள் தான் நிறைய பேசியிருக்காங்க, போய் போராடி இருக்காங்களே.
இலங்கை இருங்க, இலங்கை இதுக்கு வந்து கையெழுத்து போட சொன்னா கையெழுத்து போட மாட்டேன்ட்டாரு vijay.
ம்.
ரெண்டாவது டொனேஷன் கேட்டாக்கா எல்லா நடிகர்களும் ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க.
ம்.
இவர் எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா? 500 ரூபாய் கொடுக்குறாரு. வெறும் 500 ரூபாய்.
எப்போ?
சமீபத்தில்
ம்.
இலங்கை தமிழர்களுக்காக இங்கே ஒரு பெரிய நடிகர்கள்லாம் மீட்டிங் நடத்துனாங்க.
ம்.
அதுக்கப்புறம்
ம்.
500 ரூபாய் கொடுக்குறாரு. நீ இல்லாதப்பட்டவனா, நீ வேஷக்காரன்றது தெரியலையா?
ம்.
தமிழ் மக்கள்ன்றது உணர்வு வரலையா? வேஷம், உன் வேஷம் எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு vijay கட்சியில் இருக்கிறவன் தொண்டை அத்தனை பேருக்கும் நீங்க அத்தனை பேரும் நீங்க தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. விஜயினுடைய செயல்பாடுகள் என்னன்றதை சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சவங்க வெளியேறி ஊடகங்களை பேட்டி கொடுக்குறாங்க.
ஜாதி கட்சி வச்சு நடத்துகிறாரு, இன்னாருக்கு தான் ஜாதி எனக்கு கொடுக்குறாங்க, எங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கலன்னு சொல்லிட்டு வருதே. ஆண் பெண் ரெண்டு பேரும் பேசுகிறாங்களே, புரிஞ்சுங்களா?
ம்.
vijay வந்து இன்னைக்கு இல்லை, இனி இனி எந்த காலத்துலேயும் சரி, இந்த ஒரு படம் வந்தால் 100 நாள் ஓடும், 50 நாள் ஓடும், 150 நாள் ஓடும், 200 நாள் ஓடும், அந்த மாதிரி தான் இது. அதுக்கப்புறம் டப்பாவில் போயிடுச்சுன்னாக்கா மறுபடியும் வெளியே வந்து ஓடாது. ஆனால் எம்ஜிஆர் படம் அப்படி கிடையாது, இன்றைக்கும் ஓடின்னு இருக்குது.
ம்.
இன்னைக்கு 100 நாள் இதயகனி 100 நாள் வெட்டிச்சு, புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி எம்ஜிஆர் படம் ரிலீஸ் பண்ணின்னு இருக்காங்க. உலகம் சுற்று வாலிபன் அது இதுன்னு ஆயிரத்தில் ஒருவனுன்ட்டு.
ஓகே சார், 2026 சட்டசபை தேர்தல் வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம், யார் வெற்றி பெறாங்க, யார் எப்படி போகுது அந்த கட்சின்றதை. நன்றி சார்.
நன்றிம்மா.